பிறவியின் பயனை உணர்ந்து கொள்ள ஒரு மந்திரம் இருக்கிறது. அன்பே சிவம் எனும் மந்திரத்தை உணர்ந்தால் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, நம் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. பிறவியின் பயனை உணர்ந்து கொள்ள ஒரு மந்திரம் இருக்கிறது. அன்பே சிவம் எனும் மந்திரத்தை உணர்ந்தால் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, நம் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. ஐந்தெழுத்து மந்திரத்தை ஜபித்தால் புண்ணியம் இருக்கிறது. ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை சொன்னால் பாவங்கள் தீர்ந்திடுமே, நம் பிறவியின் பாவங்கள் தீர்ந்திடுமே. ஐந்தெழுத்து மந்திரத்தை ஜபித்தால் புண்ணியம் இருக்கிறது. ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை சொன்னால் பாவங்கள் தீர்ந்திடுமே, நம் பிறவியின் பாவங்கள் தீர்ந்திடுமே. பிறவியின் பயனை உணர்ந்து கொள்ள ஒரு மந்திரம் இருக்கிறது. அன்பே சிவமெனும் மந்திரத்தை உணர்ந்தால் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, நம் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. பாதகமெல்லாம் சாதகமாக சிவன் திருநாமத்தை சொல்லிடுவோம். அனலாய் கொதிக்கும் துன்பம் தீர்க்கும் அருமருந்தும் சிவனே, நம் வாழ்வில் அருமருந்தும் சிவனே. பாதகமெல்லாம் சாதகமாக சிவன் திருநாமத்தை சொல்லிடுவோம். அனலாய் கொதிக்கும் துன்பம் தீர்க்கும் அருமருந்தும் சிவனே, நம் வாழ்வில் அருமருந்தும் சிவனே. பிறவியின் பயனை உணர்ந்து கொள்ள ஒரு மந்திரம் இருக்கிறது. அன்பே சிவமெனும் மந்திரத்தை உணர்ந்தால் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, நம் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. ஈசனை நினைத்து செய்யும் பூஜைகள் மகா சிவராத்திரியின் சிவ சிறப்பம்சம். மகா சிவராத்திரியில் விரதம் இருந்தால் ஏழு பிறவி பாவமும் தீர்ந்திடுமே, முன் ஜென்ம பாவங்கள் தீர்ந்திடுமே. ஈசனை நினைத்து செய்யும் பூஜைகள் மகா சிவராத்திரியின் சிறப்பம்சம். மகா சிவராத்திரியில் விரதம் இருந்தால் ஏழு பிறவி பாவமும் தீர்ந்திடுமே, முன் ஜென்ம பாவங்கள் தீர்ந்திடுமே.
பிறவியின் பயனை உணர்ந்து கொள்ள ஒரு மந்திரம் இருக்கிறது. அன்பே சிவமெனும் மந்திரத்தை உணர்ந்தால் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, நம் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. எல்லா நலமும் எல்லா சுகமும் தருபவன் சிவனே. நந்தி தேவனை வாகனமாய் கொண்ட சிவனை நாளும் வணங்கினால் சகல யோகங்கள் கிடைத்திடுமே, வாழ்வில் சகல யோகங்கள் கிடைத்திடுமே. எல்லா நலமும் எல்லா சுகமும் தருபவன் சிவனே. நந்தி தேவனை வாகனமாய் கொண்ட சிவனை நாளும் வணங்கினாள் சகல யோகங்கள் கிடைத்திடுமே, வாழ்வில் சகல யோகங்கள் கிடைத்திடுமே. பிறவியின் பயனை உணர்ந்து கொள்ள ஒரு மந்திரம் இருக்கிறது. அன்பே சிவமெனும் மந்திரத்தை உணர்ந்தால் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, நம் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. பிறவியின் பயனை உணர்ந்து கொள்ள ஒரு மந்திரம் இருக்கிறது. அன்பே சிவமெனும் மந்திரத்தை உணர்ந்தால் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, நம் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. ஓம் நமச்சிவாய எனவே சொல்லி பாடிடுவோம். ஓம் நமச்சிவாய எனவே சொல்லி பாடிடுவோம். ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நம ஓம்.